திருமண அழைப்பிதழ். வாசலில் பைக் நிறுத்தும் சத்தம் கேட்டது. ஜன்னல் வழியே எட்டி பார்த்தாள் கௌரி. அவளுடைய கணவன் ராமுதான். பசங்களா ஓடுங்க ஓடுங்க, அங்கிள் வந்தாச்சு. ஹாலில் விளையாடி கொண்டிருந்த அக்கம் பக்கத்து வீட்டு பிள்ளைகளை விரட்டி கொண்டிருந்தாள் கௌரி. ராமு உள்ளே நுழைந்து கொண்டிருந்தான். ஹாய் அங்கிள் என்றது ஒரு வாண்டு. பாய் அங்கிள் என்றது இன்னொன்று. இது இன்று நேற்று நடப்பதல்ல. இந்த வீட்டுக்கு குடிவந்த இரண்டு ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கும் வழக்கம். கௌரிக்கு சுமாரான படிப்புதான். குடும்பத்தை கவனிப்பதுதான் பிரதான வேலை. அத்தோடு அக்கம் பக்கம் வீடு மட்டுமல்லாமல் அக்கம் பக்க தெரு என அனைத்து கண்ணில் படுகின்ற யாருடனும் சகசமாக பழகி விடுவாள். ஆனால் ராமு வருவதும் தெரியாது, போவதும் தெரியாது. அவ்வளவு அமைதி. கௌரி அப்படியே ராமுக்கு நேர் எதிர். இந்த இரண்டு மூன்று தெருக்களில் யார் வீட்டில் என்ன விசேஷம் நிகழ்ந்தாலும் இவளும் ஒரு உறுப்பினராய் ஆஜராகி விடுவாள். அந்த வீட்டு நண்பர்களுக்கு ஒத்தாசையாக உதவிகளை செய்து கொடுப்பாள். அதனாலேயே கௌரியின் குடும்பத்தை பற்றி அனைவருக்கும் மரியாதை ஏற்பட்டிருந்தது. நல்ல உதவி செய்யும் மனப்பான்மை, அதை தடுக்காத கணவன், இப்படி நிறைய பிளஸ் பாயிண்டுகள் கௌரியிடம் இருந்தன. வீட்டுக்கு வந்த ராமு கால் கை கழுவி பிரஷ் ஆகி டிவி ரிமோட்டை கையில் எடுத்துக்கொண்டு சோபாவில் சாய்ந்தான். காப்பியை ஆற்றிக்கொண்டே ராமுவின் பக்கத்தில் அமர்ந்தாள் கௌரி. என்ன ரொம்ப டயர்டா இருக்கீங்க, வேலை ரொம்ப டைட்டா? ஆமாம்பா, வேலைன்னா அப்படி இப்படி இருக்கத்தானே செய்யும். இது இல்லைங்க, உடம்பு நல்லா இருந்தா தானே உழைக்க முடியும், அதான் கேட்டேன். அதெல்லாம் ஒன்றுமில்லை கௌரி, நான் நல்லாத்தான் இருக்கேன். ஏங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம புது தெரு உமாபதி இருக்காருல்ல, அவர் பொண்ணு ஹேமாவுக்கு நாளைக்கு மறுநாள் கல்யாணம். ஒவ்வொரு வீடாக பத்திரிக்கை கொடுத்துக்கிட்டு வர்றாங்க. இன்னும் நம்ம வீட்டுக்கு வரல. நாளை மதியத்துக்குள்ளே வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறேன். அவங்களுக்கும் கல்யாண வேலை அது இதுன்னு இருக்குமுல்ல. நேற்று கூட அவங்கள குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்களாம். பக்கத்து வீட்டு ராணி அக்கா சொன்னாங்க. பேசிக்கொண்டே போனாள். ராமு அவளை வெறித்து பார்த்து கொண்டே இருந்தான். அந்த கல்யாணத்துக்கு நான் எந்த புடவையை கட்டுறது? பீரோவை திறந்து வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்த புடவைகளை காட்டினாள். ஏய், இன்னும் பத்திரிக்கையே வரல, அதுக்கிட்டையும் என்ன அவசரம்? இது இல்லைங்க, இன்னும் இரண்டு நாள் தான் இருக்கு. சீக்கிரம் சொல்லுங்க, நான் எந்த புடவையை கட்ட? விடாப்பிடியாக நச்சரித்தாள். மறுநாள் மதியான நேரம். அலுவலகத்தில் ராமு தன் டிஃபன் பாக்ஸை திறந்து கொண்டிருந்தான். மொபைல் ஒலித்தது. சொல்லுடா, என்ன இந்த நேரத்தில்? ஒன்றுமில்லைங்க, மணி இரண்டு ஆகுது. இது வரைக்கும் அவங்க வீட்டிலேருந்து பத்திரிக்கை ஏதும் கொண்டு வரல. மனசு ஒரு மாதிரி இருக்கு, அதான் ஃபோன் பண்ணேன். வராத பத்திரிக்கைக்கு ஏண்டி இப்படி அலட்டிக்கிற?
ராணி அக்கா வீட்டுக்கெல்லாம் நேத்தைக்கே பத்திரிக்கை வச்சுட்டு போயிட்டாங்களாம். அந்த நேரம் பார்த்து நான் கடைக்கு போயிருந்தேன் போல. அந்த பெண்ணை வேற எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ அழகு, அமைதியான குணம். அதாங்க மனசு ஏதோ பண்ணுது. சரி சரி, அதை சாயங்காலம் தான் நான் வீட்டுக்கு வந்த பிறகு பேசிக்கலாம். போனை வச்சுட்டு ஹாயா தூங்கு. இணைப்பை துண்டித்தவனுக்கு மனசு ஒரு மாதிரியாகத்தான் இருந்தது. நெற்றியை தேய்த்து கொண்டான். கௌரிக்கு தூங்க முடியவில்லை. நேராகவே போய் கேட்டுவிடலாமா? என்ன ஏன் மறந்துட்டீங்க? ச்ச, நல்லா இருக்காது. எப்படியும் சாயந்தரத்துக்குள்ளே வந்து கொடுப்பாங்க மனசுக்குள்ளே பேசிக்கொண்டாள். காலிங் பெல் அலறியது. அவசர அவசரமாக ஓடிப்போய் கதவை திறந்தாள். பக்கத்து வீட்டு ராணி அக்கா கையில் ஒரு நாலைந்து புடவையோடு நின்று கொண்டிருந்தாள். கௌரி, இதில் எந்த புடவையை கல்யாணத்துக்கு கட்டிக்கலாம்? நீயே செலக்ட் பண்ணேன் உரிமையோடு கேட்டாள். கௌரிக்கு அழுகையே வந்துடுவது போல் இருந்தது. வேண்டா வெறுப்பாக ஒன்றை எடுத்து நீட்டினாள். மாலை ஆறு மணி. ராமு வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். கௌரி சோர்வாக இருந்தாள். என்ன கண்ணா, இங்கே உற்சாகமாய் கௌரின்னு ஒரு பொண்ணு சுத்திக்கிட்டு இருப்பாளே, அதை பார்த்தியா? கௌரியின் கன்னம் தொட்டு வருடினான். அவன் கையை தட்டிவிட்டாள். ஒரு சின்ன விஷயம் துருதுருன்னு இருந்த என்னை இப்படி தடுமாற வச்சிருச்சே வெறுமையாய் மனதில் உணர்ந்தாள். பட்டுப்புடவை சரசர கையில் தேங்காய் பழ தட்டுகளோடு தெருவில் சீர்வரிசை கொண்டு போனார்கள் பெண்கள். கோயிலை நோக்கி அந்த ஜனம் நகர்ந்து கொண்டிருந்தது. அவர்கள் போய் சேர்ந்ததும் மாப்பிள்ளை அழைப்பு தொடங்கிவிடும். பக்கத்து வீட்டு ராணி அக்கா ஓடி வந்தாள். கௌரி, நீ இன்னும் கிளம்பலையா? நாங்கெல்லாம் ரெடி ஆயிட்டோம். வா, கோயிலுக்கு போயிட்டு மாப்பிள்ளை அழைப்புக்கு நேரமாயிட்டு இருக்கு. மகிழ்ச்சியோடு வார்த்தைகள் வந்து விழுந்தன. அவளிடம் தங்களுக்கு திருமண அழைப்பு இல்லை என்பதை சொல்வதற்கு கௌரிக்கு கொஞ்சம் அவமானமாகவே இருந்தது. அக்கா, எங்க வீட்டுக்காரங்க இப்பதான் ஆபீஸ்லேருந்து வந்தார். கொஞ்ச நேரத்தில் நாங்கள் வந்துடுறோம். நீங்கள் கிளம்புங்க. நாகரிகமாய் நழுவினாள் கௌரி. ராணி வாசலை விட்டு இறங்கியதும் கௌரியின் கைகள் கதவை சாத்தின. அவள் கண்கள் நிறைய கண்ணீர் திரண்டிருந்தது. அவளால் ஜீரணிக்க முடியவில்லை. எப்படியெல்லாம் உரிமையோட பேசுவார் அந்த உமாபதி. அந்த மனுஷன் குடிச்சா கூட நீ என் பொண்ணு மாதிரி தாம்மா, நீ என் பொண்ணு மாதிரின்னு புலம்புவாரே. வெளியில் வெயில்ல எங்கேயாவது பார்த்து விட்டால் என்ன பொண்ணு நீ, இந்த கொளுத்துற வெயில்ல வெயில்ல சுத்திக்கிட்டு இருக்க, உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? அப்படியே என் அப்பாவின் சாயலில் அல்லவா கேட்பார். மனசு அலைபாய்ந்து கொண்டிருந்தது கௌரிக்கு. பாத்ரூமிலிருந்து வெளியே வந்த ராமு, என்ன கண்ணா, நீ வேணா கல்யாணத்துக்கு போயிட்டு வாயேன். அவங்க நிச்சயம் மறந்துதான் போயிருப்பாங்க. நீ போனா கண்டிப்பா உன்னை வரவேற்பாங்க. போயிட்டு வாயேன். நீங்க வரலையா? பத்திரிக்கை இல்லாம எப்படின்னு தான் யோசிக்கிறேன். என் புருஷனை விட எனக்கும் எதுவும் முக்கியமில்லை. அப்படியே அவனின் தோளை தழுவியிருந்தாள் கௌரி. ராமுவின் மார்பில் மணிகளாய் உருண்டு கொண்டு இருந்தது அவள் கண்ணீர். கண்ணா, நாம ஒன்று பண்ணுவோம். இன்னைக்கு நீ போய் உட்கார்ந்து டிவி பாரு. நான் சாப்பாடு ரெடி பண்ணுறேன். என் சமையல் எப்படி இருக்கும் தெரியுமா? இத்தனை நாள் இதை மிஸ் பண்ணிட்டோமேன்னு நீ ஃபீல் பண்ணுவ பாரு.
கண்களை துடைத்து கொண்டாள் கௌரி. பரபரவென அடுப்படியில் வேலை தொடங்கியது. சுட சுட சாப்பாடு தயார். டைனிங் ஹாலில் பரிமாறினான் ராமு. கோயிலிலிருந்து மாப்பிள்ளை அழைப்பு தொடங்கிவிட்டிருந்தது. தூரத்தில் நாகஸ்வரமும் தவிலும் ஒலித்தன. ராமு டிவியின் ஒலியை கூட்டினான். ஜன்னல்களை சாத்திவிட்டு ஏசியை ஆன் செய்தான். ஏசி வெளியில் போகும். அதான் கதவை சாத்தினேன் காரணம் சொன்னான். கௌரியின் முகத்தில் வறண்ட புன்னகை. மேளதாள ஒலி கூடியது. டிவி நிகழ்ச்சி பற்றி கௌரியிடம் பேசி அவளை திசை திருப்பினான் ராமு. அதற்குள் மேளதாள ஒலி தேய்ந்து கொண்டே போனது. ஊர்வலம் வீட்டை கடந்து விட்டது. இருவரும் சாப்பிட்டு முடித்தார்கள். பாத்திரங்களை ஒழுங்குபடுத்திவிட்டு படுக்கைக்கு திரும்பினான் ராமு. கட்டிலில் சாய்ந்திருந்தாள் கௌரி. அவளை அணைத்து தூங்கத் தொடங்கினான் ராமு. கௌரி தூங்கிவிட்டாள். அவன் கண்களில் இருந்து கசிந்தது கண்ணீர். கௌரிக்கு தெரியாது மணப்பெண் ஹேமா ராமுவின் முன்னாள் காதலி என்பது. நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.